நற்செய்தி வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 12, இறைவார்த்தைகள் 13 தொடக்கம் 17. அக்காலத்தில் பரிசேயர் இயேசுவை அவருடைய பேச்சில் சிக்க வைக்க ஏரோதியர் சிலரை அவரிடம் அனுப்பி வைத்தனர். அவர்கள் அவரிடம் வந்து, போதகரே, நீர் உண்மையுள்ளவர், ஆள் பார்த்து செயல்படாதவர், எவரையும் பொருட்படுத்தாமல் கடவுளின் நெறியை உண்மைக்கு ஏற்ப கற்பிப்பவர் என்பது எங்களுக்கு தெரியும். சீசருக்கு வரி செலுத்துவது முறையா இல்லையா? நாங்கள் செலுத்தட்டுமா வேண்டாமா என்று கேட்டார்கள். அவர் அவர்களுடைய வெளிவேடத்தை புரிந்து கொண்டு, ஏன் என்னை சோதிக்கிறீர்கள்? என்னிடம் ஒரு தெனாரியம் கொண்டு வாருங்கள், நான் பார்க்க வேண்டும் என்றார். அவர்கள் அதை கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களிடம், இதில் பொறிக்கப்பட்டுள்ள உருவமும் எழுத்தும் யாருடையவை என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், சீசருடையவை என்றார்கள். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, சீசருக்கு உரியவற்றை சீசருக்கும் கடவுளுக்கு உரியவற்றை கடவுளுக்கும் கொடுங்கள் என்றார். அவர்கள் அவரை குறித்து வியப்படைந்தார்கள். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இயேசுவை அவருடைய பேச்சிலே சிக்க வைக்க பரிசேயர்கள் ஏரோதியரை இயேசுவிடம் அனுப்பி வைக்கின்றனர். இந்த ஏரோதியர்கள் அரசியல் போக்குடையவர்கள். ஏதாவது ஒரு பக்கம் சார்ந்து நின்று கொண்டு மற்ற பக்கத்தினரிடம் குற்றம் குறைகள் கண்டுகொள்வதே அவர்களின் இயல்பு. தங்களை நல்லவர்களாக காட்டிக்கொள்வார்கள். ஆனால் தங்கள் மீட்புக்காக எதுவுமே செய்ய மாட்டார்கள். இவர்களே இன்று அப்பாவித்தனமாக இயேசுவிடம் வந்து ஒன்றும் தெரியாதவர்கள் போல சீசருக்கு வரி செலுத்துவது முறையா இல்லையா, நாங்கள் செலுத்தவா வேண்டாமா என்று கேட்கின்றார்கள். அவர்களின் எதிர்பார்ப்பு சீசருக்கு வரி செலுத்துவதற்கு எதிராக இயேசு பேசுவார், அப்போது சிவில் அதிகாரிகளிடம் அவரை குற்றவாளியாக்கி முறையிடலாம் என்பதேயாகும். அவர்களுக்கு உண்மையை பற்றி அக்கறை இல்லை. இயேசுவை குற்றவாளியாக்க வேண்டும் என்பதே அவர்களின் ஒரே நோக்கமாக இருக்கின்றது. சீசருக்குரியதை சீசருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் கொடுங்கள் என்ற இயேசுவின் பதில் அவர்களை தூக்கி வாரி போட்டது. உண்மையிலே இந்த வெளிவேடக்காரர்கள் நேர்மையான திறந்த மனத்தோடும் தாழ்ச்சியான உள்ளத்தோடும் இயேசுவிடம் வந்திருந்தால் இயேசு அவர்களுக்கு வேறு விதமாக பதில் அளித்திருப்பார்.
ஆனால் அவர்கள் இயேசுவில் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற நேர்மையற்ற தனத்தோடையே வந்ததால் இயேசுவும் அவர்களை வைக்க வேண்டிய இடத்தில் வைத்து பதில் அளிக்கின்றார். அது ஞானம் நிறைந்த பதில். அதுவே அவர்களுக்கு வியப்பை கொடுத்தது என்று வாசகம் கூறுகின்றது. அவர்களின் வியப்பே சரியான அவர்களின் பதிலாக அமைகின்றது. நாங்கள் இப்படியான சூழ்ச்சிகளோடு வந்தவர்களை எப்போதாவது சந்தித்திருக்கின்றோமா? நாங்கள் கொண்டுள்ள நம்பிக்கைக்காக, எமது ஒழுக்க வாழ்வின் உண்மைகளுக்காக யாராவது எங்களை நேரடியாக தாக்கினார்களா? உண்மையாகவே நாங்கள் எமது நம்பிக்கையை வாழ்ந்தால் அல்லது ஒழுக்க உண்மைகளுக்கு ஏற்றபடி வாழ்ந்தால் இப்படியான சவால்களை எதிர்கொள்ளவே வேண்டியிருக்கும். இந்த நிலையிலே நாம் எப்படியாக பதில் அளித்திருக்க வேண்டுமென்றால் அல்லது எப்படியாக இனி பதில் அளிக்க வேண்டுமென்றால், தவறான போதனைகளோடும் ஏமாற்று தந்திரங்களோடும் வருகின்றவர்களுக்கு இறை ஞானத்தாலேயே பதிலளிக்க வேண்டும். வெறும் அறிவாலே நாம் பதிலளிக்க முடியாது. ஏனெனில் பல தடவைகளில் உலகத்து மக்கள் எங்களிலும் பார்க்க அறிவுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். உண்மையை திரித்தும் மாற்றியும் சுற்றி வளைத்தும் பேசக்கூடியவர்கள், உண்மையை எதற்காகவும் விற்கக்கூடியவர்கள், இலகுவாக பொய் பேசக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களின் மத்தியிலே உண்மையை வாழ்வது இறை ஞானம் தரும் வல்லமையாலேயே முடியும். அதனாலேயே அனைத்து சூழ்ச்சிகளையும் வெற்றி கொள்ள முடியும். இந்த இறைஞானம் இல்லாததினாலேயே எம் மத்தியில் உள்ள அல்லது எம் மத்தியில் வளர்ந்து வருகின்ற தீமைகளை வெற்றி கொள்ள முடியாமல் இருக்கின்றது. செபம். ஆண்டவரே, நீர் எம்மிடம் ஒப்படைத்தவர்களை உண்மையோடும் நீதியோடும் வழிநடத்தி செல்ல எங்களுக்கு வேண்டிய ஞானத்தை தாரும். ஆமென்.